ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பார்த்திங்கன்னா ஃபோர் வியர் ரோடு வேலை வந்துகிட்டு இருக்கு ஸோ அந்த இடத்துல ஒன்று ஃபில் பண்ணியிருக்காங்க ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும் இங்கே ஒரு மூலத்தில் மேக்ஸு ஃபில் பண்ணியிருக்காங்க ஸோ ட்ராக்ஸ் ஒர்க்ஸ்லாம் ஆல்ரெடி கம்ப்ளீட் பண்ணிட்டுருக்கான் இங்கே காமிக்காமல் விட்டுருந்தேன் ஸோ உங்கள்கிட்ட காமிச்சிருக்கேன் ஸோ பார்த்துக்கோங்க ஸோ நம்ம அப்படியே அடுத்து ஊருக்கு இது மெயின் ரோடு உங்களுக்கு மண்ணு தான் குட்டியிருக்காங்க இதுக்கப்புறம் உங்களுக்கு செம்மண் கொட்ட வேண்டியது தான் பாக்கி ஸோ இங்கே தான் பாருங்கள் உங்களுக்கு கட்ட ஒன்று நிப்பாட்டி வச்சுருக்காங்க அது வரைக்கும்னா உங்களுக்கு மண் கொட்ட சொல்லியிருக்காங்கன்னு நினைக்கிறேன் இது வரைக்கும்னா உங்களுக்கு வரும்னு நினைக்கிறேன் ஸோ இங்கே பார்த்திங்கன்னா இவரெல்லாம் பிளாட்ஃபார்ம் வருது உங்களுக்கு ஸோ வருது பாருங்கள் பிளாட்ஃபார்ம் ரொம்ப நீளமான பிளாட்ஃபார்மு ஸோ அதே போல் நீளமான ஆர்யூபி அதனால் உங்களுக்கு வேலை லைஃப் ரொம்ப இல்லை ஜாஸ்தியாக இல்லை ஸோ அதனால் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக தான் பண்ணுறாங்க நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ண முடியாது ஏன்னா இங்கே வந்து பார்த்தாலும் உங்களுக்கு தெரியும் நீங்கள் வந்து இல்லை வீடியோஸில் பார்க்கும்போது உங்களுக்கு தெரியாது நேரில் வந்து பார்க்கும்போது இது எவ்வளோ பெரிய ப்ராசஸ் என்பது நீங்கள் வந்து பார்த்தாலும் எனக்கு புரியும் ஸோ அதனால சில விஷயங்கள் நம்ம பொறுத்து தான் ஆகணும் திருவண்ணூர் ரயில்வே ஸ்டேஷன் வந்து ரொம்ப பிரம்மாண்டமான ரயில்வே ஸ்டேஷன் படி மேலே மேலே ஏறி தான் வரணும் அதனால் எங்கள் ஒர்க்ஸும் இங்கே பாருங்கள் இப்போ மண்ணு கொட்டியாச்சு ரயில்வே ஸ்டேஷன் ஸோ இந்த இடத்துல கீழே எழுதி வந்து கீழே வருது அதுக்கு அடுத்தது ஆர்விபி வருது ஸோ இவ்வளோ வேலை பாக்கி இருக்கு அங்கே நான் ஜூம் பண்ணி காமிக்கிறேன் நீங்கள் பாருங்கள் அந்த இடத்துல ஒன்று வேலை நடக்குது அந்த இடத்துல ஒரு ஆர்விபி வருது பார்த்தீங்கன்னா அதுக்கு முன்பு வரைக்கும் ட்ராக் வந்தாச்சு ஸோ இந்த வேலைகள்லாம் இங்கே ஃபுல்லாக எழுத எல்லா இடத்தையும் சமப்படுத்திட்டாங்கன்னா அடுத்தது செம்மன் கொட்டி உங்களுக்கு ட்ராக்ஸை கொண்டு வந்துடுவாங்க இதுதான் திருநள்ளாறு ரயில்வே ஸ்டேஷனு நான் இங்கே இங்கே பாருங்கள் இதுதான் பிளாட்ஃபார்ம் வருது உங்களுக்கு இந்த இதுதான் கொஞ்சம் டிலே ஆச்சு உங்களுக்கு ஏன்னா பிளாட்ஃபார்ம் வந்து இவ்வளோ இவ்வளோ வரைக்கும் வரணும் உங்களுக்கு அவ்வளோ நேரத்துக்கு வரணும் இதெல்லாம் வந்து மேலே வரைக்கும் உங்களுக்கு கொண்டு வரணும் மன்னனை மண்ணை ஸோ அதனால தான் கொஞ்சம் டிலே ஆகுது ஸோ பொறுத்துடும் பொறுத்துடுவோம் கண்டிப்பாக ஃபாஸ்ட்டாகவும் போகுது ஒரு இந்த சைடு மட்டும் கொஞ்சம் ஏன்னா இது கொஞ்சம் பிளாட்ஃபார்ம் வந்து உங்களுக்கு ஸ்டேஷன் ரொம்ப பெருசுனால கொஞ்சம் டெலே ஆகுது சின்ன ஸ்டேஷனாக இருந்திக்கோங்க ஈஸியாக வேறு முடிச்சிருப்பாங்க ஏன்னா எத்தனை பிளாட்ஃபார்ம் வர போகிறேன்றே தெரியல இதுக்கப்புறமா தான் தெரியும் நானும் அதுக்கான வெயிட் பண்ணுறேன் இதுகள்லாம் அதேமாக வந்து ஒரு மூணுலேருந்து நாலு வரும்னு நினைக்கிறேன் ரெண்டு சைடு வரும் இந்த சைடு வந்து உங்களுக்கு இந்த சைடும் அந்த சைடும் பிளாட்ஃபார்ம் தெரியல எனக்கு அது தெரிஞ்சால் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் ஸோ வாங்க நம்ம அப்படியே அடுத்த எப்படி பார்ப்போம் இதுக்கப்புறம் ஒன்றும் அப்டேட்ஸ் இருக்காது நம்ம வேறு என்னென்ன நடந்திருக்கோ அந்த ப்ராசஸ்ஸையும் நம்ம எப்படி பார்த்துருவோம் ஸோ பார்த்துக்கோங்க ஸோ வீடியோஸை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் லைக் பண்ணுங்கள் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் நான் லாஸ்ட்டில் உங்கள் கிட்டக்கு எப்படின்னு அப்டேட் பண்ணுறேன் பார்த்தீங்கன்னா ஃபேஸ் டூ மண்ணில் கொட்டியிருக்காங்க பாராட்டி ஃபேஸ் ஒன்று கொட்டியிருந்தாங்க இப்போ ஃபேஸ் டூ கொட்டியிருக்காங்க அடுத்தது உங்களுக்கு செம்மண்ணு தான் கொட்டணும் ஸோ கொஞ்சம் வேலைகள் இருக்குது அந்த சைடில் கொஞ்சம் வேலை இருக்குது அதையும் இப்போ உங்களுக்கு இதெல்லாம் ஃபுல்லாக கவர் பண்ணணும் உங்களுக்கு பாருங்கள் பிளாட்ஃபார்முக்காக கொண்டு வராங்க ஸோ இதெல்லாம் கவர் பண்ணி உங்களுக்கு முடிக்க கொஞ்சம் லேட்டாகும் போல் ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செம்மன் இங்கே ட்ரா இந்த இடத்துல ஒரு அடுத்த செம்மொன் கொட்ட வேண்டியதுனால் பாக்கி அந்த சைடில் பிளாட்ஃபார்ம் ஒர்க்ஸுக்காக பிளாட்ஃபார்முக்காக கொண்டு வந்திருக்காங்க ஸோ இந்த வேலைகள்லாம் இன்னும் இருக்குது இது கொஞ்சம் பெரிய ப்ராசஸ்லாம் உங்களுக்கு இருக்கிறதுலே வந்து ஃபாஸ்ட்டாக ஆரம்பிச்சிருந்து பார்த்திங்கன்னா காரைக்கால் வந்து திருநாளாறு வரைக்கும்னா ரொம்ப ஃபாஸ்ட்டாக ஆரம்பித்தாங்க இப்போ திருநா இப்போ வந்து என்னென்னா அம்பேகரத்துலேருந்து பேரலம் வந்து ஃபாஸ்ட்டாக போயிட்டுருக்காங்க இப்போ திருநள்ளாறு ரொம்ப பார்த்திங்கன்னா ஒரு நான் பார்த்த வரைக்கும் ஒரு மூணு மாதத்துலேருந்து ரொம்ப ஸ்லோவான ஒர்க்ஸ் போயிட்டுருக்கு ஏன்னா பெரிய ஸ்டேஷனாக அவங்களுக்கு அதனால் பிளாட்ஃபார்மு இந்த எல்லாம் கொஞ்சம் டிலே ஆகாமல் போகிறோம் இன்றைக்கி வேலை நடக்கலை இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துலாம் பாருங்கள் இதெல்லாம் பிளாட்ஃபார்ம் இந்த சைடில் ஸோ அந்த வேலைகள்லாம் கொஞ்சம் ஜாஸ்தி இருக்குது ஸோ அதனால் இது மட்டும் தான் கொஞ்சம் லென்த்தாக இருக்குது நம்ம அப்படியே மேலே ஏறி உங்கள்கிட்ட நான் காமிக்கிறேன் காமிச்சிட்டு நம்ம அடுத்த வேறு என்ன அப்டேட் அப்படியேட்ருக்குன்னு நம்ம போய் பார்ப்போம் ஸோ வாங்க போகலாம் ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் மேலே எல்லாம் பாருங்கள் எல்லாத்தையும் போய் எடுத்துட்டாங்க முன்னாடி பார்த்தீங்கன்னா நல்லா ஃபுல்லாக கவர் பண்ணியிருந்தாங்க இது ஃபுல்லாக எடுத்தாச்சு ஸோ இதுதான் திருநள்ளாறு ரயில்வே ஸ்டேஷன்ஸு நம்ம அங்கே போய் பார்ப்போம் ட்ராக்ஸ் போட்டோம்னா திருப்பி நான் மேலே போய்விட்டேன் நான் காமிக்கிறேன் ஸோ ட்ராக்ஸ் போட்டேன்னா அடுத்த வாரம் நான் கண்டிப்பாக நம்ம போய் உள்ளே போய் காமிக்கிறேன் மேலே நான் காமிச்சிருப்பேன் ஸோ பார்த்துக்கோங்க இதுதான் திருநள்ளார் ரயில்வே ஸ்டேஷன்ஸு ஃபுல்லாக மேலே எல்லாத்தையும் எடுத்தாச்சு கோயில் கொண்டு வந்துட்டாங்க மேலே ஸோ பார்த்துக்கோங்க வாங்க நம்ம அப்படியே அங்கே போய் பார்ப்போம் அம்பகத்தை தாண்டி வந்துவிட்டோம் ஸோ அங்கே வரைக்கும் தான் மண்ணு கொட்டியிருக்காங்க இந்த இடத்துல இன்னும் வேலைகள் நடக்கலை அந்த இடத்துலலாம் வேலை நடந்துகிட்டு இருக்குது போன வாட்டி என்னோ அதே தான் இங்கே இருக்குது ஒர்க்ஸை பொறுத்த வரைக்கும் இந்த சைடில் தான் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக வராங்க பேரத்துலேருந்து அம்பகிறது வரைக்கும் ரொம்ப ஃபாஸ்ட்டு அம்பகரத்தில் தாண்டி வேலைகள் ரொம்ப ஸ்லோவாக தான் இருக்குது நீங்கள் அம்பகரத்துலேருந்து திருநள்ளூர் வரைக்கும் உள்ள வேலைகள் ஸ்லோ ஸோ அந்த வேலைகள்லாம் கொஞ்சம் ஜாஸ்தியாக இழுக்குது மற்றபடி பெருசாக அவங்களுக்கு ஒன்றும் வேலை இல்லை ஆல்மோஸ்ட் பேரலத்துலேருந்து அப் டு ஒரு ரெண்டு மூணு கிலோமீட்டர் வரைக்கும்னா ட்ராக்ஸ் பாக்ஸ் ஒன்றும் ஆரம்பிக்கல ஸோ அதுவும் வர வாரத்தில் ஆரம்பிச்சுருவாங்க ஸோ அதனால் பேரத்தில் இருந்து அம்பகத்து வரைக்கும் கம்ப்ளீட் பண்ணிடுவாங்க அம்பகத்தில் வந்து திருநெல்வேர்னா இப்போ பெரிய ஸ்ட்ரெட்சே இருக்குது ஏன்னா ஒர்க்ஸ் ரொம்ப ஸ்லோவாக போகுது நீங்கள் தான் எல்சியே முடிச்சுருக்காங்க ஸோ அது வரைக்கும் மண்ணு கொட்டியாச்சு இந்த இடத்துல அங்கே வரைக்கும் ஒரு இடத்து இந்த ஒரு இடம் பேலன்ஸ் இருக்குது அதே போல் சூரக்குடிக்கிட்டையும் ஒரு அந்த பேலன்ஸ் இருக்குது அதை என்னன்னு போய் பார்க்கல அது இந்த இது இந்த இரு முடிச்ச தான் அது அங்கே வருவாங்க அதனால் உங்களுக்கு பார்த்தோன்னா தெரிஞ்சுக்குவாங்க ஸோ அங்கேருந்து ஒரு ஒர்க்ஸ் கொஞ்சம் போயிருக்கு ஸோ வாங்க நம்ம அப்படியே அடுத்த ஊருக்கு போய் பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ் போனாட்டி என்ன அப்படின்னா கொஞ்சம் என்ன நிலைமையோ அறையலாம் ஆனால் அங்கே சைடில் இப்போ இதை வச்சுட்டாங்க மேலே காம்பவுண்ட் கொண்டு வந்துகிட்ருக்காங்க இங்கே பார்த்திங்கன்னா தெரியும் போனாட்டி இது மாட்டி தான் கட்டியிருந்தாங்க இப்போ காம்பவுண்ட்ஸோ மேலே கொண்டு வந்துட்டாங்க ஸோ நம்ம அந்த இடத்துல இப்போ வேலை நடந்துகிட்ருக்கு அங்கே போய் நம்ம பார்த்துருப்போம் அங்கே சினிமா கொட்டியிருக்காங்க ஸோ அதுலேருந்து உங்களுக்கு ட்ராக் ஒர்க் ஸ்டார்ட் பண்ணிக்கிட்டாங்க அம்பது கொஞ்சம் பிஃபோர்லேருந்து நான் ட்ராக் ஒர்க்ஸ் கண்டினியூ ஆகி அப்போ உங்களுக்கு மேனங்குடி வரைக்கும் முடிச்சுருக்காங்க கந்தன்குடி மேனாங்குடி ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க இன்னும் இந்த சைடு இன்னும் வரல ஸோ இங்கே எல்லாமே சமப்படுத்தியாச்சு அதான் பார்த்துருக்கோம் முன்னாடியே ரெண்டு நேரம் வேலை இந்த வாட்டி செமப்படுத்திட்டாங்க ஸோ இப்போ அங்கே தண்ணி கொட்டி அந்த இடத்துல சமப்படுத்துகிறாங்க ஸோ இதுக்கப்புறம் இங்கே வருவாங்க இங்கே கொஞ்சம் வேலைகள் இருக்குது அதனால் அப்படியே கொஞ்சம் கேப் விட்டுருக்காங்க ஸோ ஸ்டேஷனும் ஃபுல்லாக கம்ப்ளீட் ஆகிடுச்சி ஒயிட் டேஷன் நம்ம போனாங்கன்னா நம்ம நம்மக்கிட்ட நான் காமிச்சிருப்பேன் ஸ்டேஷன் வந்து நிறைய இது பார்த்துக்கோணுன்னு அதே போல் இங்கே பார்த்துக்குவாங்க ஸோ ட்ராக்ஸ் ஒர்க்ஸு ஐம்பது காலத்து பிஃபோர் வரைக்கும் முடிஞ்சிருக்காங்க வாங்க நம்ம அப்படியே அடுத்த ஊருக்கு போய் பார்ப்போம் இது காம்பவுண்ட்ஸோடு மேலே கொண்டு வந்தாச்சு ஸோ ஸ்லீப்பர்ஸும் ரெடியாக இருக்குது அடுத்தட ஆரம்பிச்சிருவாங்க இந்த சைட்டு உங்களுக்கு முடிஞ்சிருக்காங்க மொத்தம் எல்சின்னு பார்த்தீங்கன்னா பேரலாம் காரைக்கால் சைடில் பொறுத்த வரைக்கும் மேனாங்குடி ஃபஸ்ட்டு எல்சி இது செகண்டு இது பார்த்திங்கன்னா மெயின் ரோடு அறுபத்தின்னா சூரக்குடி அதுக்கப்புறம் காரைக்காலில் ரெண்டு மொத்தம் ஒரு ஆறுபி ஆறு எல்சி தான் வரும் உங்களுக்கு மீதி எல்லாமே ஆர்விபியாக மாற்றி ஆச்சு ஸோ இது இது வந்து செகண்ட் எல்சி பேர்லத்துலேருந்து டூ வேர்ட்ஸு போனீங்கன்னா அடுத்த ஊர் மேனாங்குடி அது வரைக்கும் டிராக்ஸு கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க போன நம்ம இங்கே பார்த்துட்டு போனோம் ட்ராக்ஸ் செய்யலாம் வேலை வேலை செய்யறது ஃபவுண்டேஷனும் அப்படியே முடிச்சிட்டே வந்துட்டாங்க இவங்க போக போக எலக்ட்ரிகேஷனும் அதே வேகத்தில் வந்துட்டு இருக்கு ஸோ இவங்க முடிக்கிறதுக்குள்ளேயுமே எலக்ட்ரிகேஷனும் ஸ்டேஜ் முடிச்சிடுவாங்க அப்படின்னா நடந்துகிட்டு இருக்கு பாருங்க இப்போ நான் அறுவர் நிப்பாட்டிட்டாங்க இப்போ கடகரன்னு அங்கே முடிச்சுட்டு அங்கே போயிட்டாங்க மேலங்குடி வரைக்கும் கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க நீங்களே பார்த்துக்குவாங்க நம்ம அந்த ஊர்லலாம் இருந்தால் திருப்பி இங்கே வந்துருக்கோம் ஸோ ஃபுல் இந்த இடம் இந்த இடம் இது அந்த உடம்ப அந்த ஒரு இடம் மட்டும்தான் பேலன்ஸு அதுக்கு அப்டோ அம்பேகர் முன்னாடி வரைக்கும் அங்கே ஒரு வெள்ள கட்டடம் தெரியும் பாருங்க அதுதான் அம்பேகர் ரயில்வே ஸ்டேஷனு ஸோ அது பிஃபோர் வரைக்கும் வந்தாச்சு இப்போ அம்பேகரத்தில் இருந்தோன்னா ஒர்க்ஸ் இப்படி போயிட்டுருக்கு ரிவர்ஸில் தான் போகுது அம்பேகரத்தில் இருந்து டுவர்ட்ஸ் பேரளத்தில் ஒர்க் போயிட்டுருக்கு வாங்க நம்ம அப்படியே அம்பே ஒருத்தர் போய் பார்ப்போம் அந்த ஒரு இடம் மட்டும் விட்டுருக்காங்க அது லெவல்த் கிராஸிங்காக விட்டுருக்காங்க வாங்க நம்ம அப்படியே அடுத்த ஊர் போய் பார்ப்போம் ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பார்த்தீங்கன்னா கந்தன்குடியில் எல்சி இப்போலாம் ரெடி ஆகிட்டு இருக்கு ஸோ நம்ம போன வாட்டி இங்கே பாருங்கள் எல்லாமே ரெடி பண்ணியிருக்காங்க இந்த கல்லிருக்கு வைக்கிறதுக்காக ஸ்டெப்ஸ் வைக்கிறதுக்காக நம்ம போன வாட்டி என்ன இருக்கோ அதே அப்டேட் இருக்கு நம்ம இங்கே பார்த்தீங்கன்னா ஃபவுண்டேஷன்ஸ் முடிச்சுருக்காங்க நம்ம கிட்ட போய் காமிக்கிறவங்க கிட்டே நான் பண்ணி நான் காமிக்கிறேன் இது வந்து கோயில் கந்தன்குடி இப்படி நீங்கள் நேராக போனீங்கன்னா அம்பகரத்தூர் இப்போ இந்த இடத்துல கொஞ்சம் வேலை பாக்கி இருக்குது ஸ்லீப்பர்ஸ்லாம் வச்சுருக்காங்க அடுத்து வர இதில் நாட்களில் இங்கே கொண்டு வந்துடுவாங்க ஸோ இங்கே என்ன தெரியும் ஃபவுண்டேஷன்ஸும் முடிஞ்சிருக்காங்க நான் போன வாட்டி நான் கொஞ்சம் கிட்ட காமிக்கலாம் அப்படியே உட்கிட்ட நான் காமிக்கிறேன் அந்த சைடில் ஒரு அப்டேட் இருக்குது இது அப்படியே லைன் அப்படியே இருங்க அப்படியே பாருங்கள் இதை வந்து நம்ம இப்போ அப்டேட் பண்ணுறது ஃபேஸ் ஃபோர் ஃபஸ்ட்டு இதுலேருந்தா நான் உங்களுக்கு வாய்ஸ் கரெக்டாக வரும் ஏன்னா இப்போ கொஞ்சம் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிக்கோங்க ஸோ இது வரைக்கும் உங்களுக்கு ட்ராக்ஸு கம்ப்ளீட் ஆகியிருக்கு இது இது மாதிரி ட்ரோட்ஸ் என்னென்னா அம்பக ஸ்டூடர் ஸோ நீ அங்கே ஸ்டேஷன் ஸ்டெடியில் பாருங்கள் அம்பகத்து ரயில்வே ஸ்டேஷன் நம்ம அது அதுக்கு முன்னாடி வரைக்கும் உங்களுக்கு முடிஞ்சிருக்காங்க அம்பகத்து ரயில்வே ஸ்டேஷன் என்ன நிலம நம்ம போய் பார்க்கல இதுக்கு அடுத்து நம்ம போய் பார்க்க வேண்டியதான் நான் அப்படியே உங்களுக்கு அங்கே போய் காமிக்கிறேன் அதையும் நீங்கள் பாருங்கள் ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் இப்போ மைண்டாக பார்த்தீங்கன்னா மேனங்குடியின்னு ஊருக்கு வந்துடும் போனாட்டி என்ன இருக்குது அதே அப்டேட்னா ஆனால் ஒரு சின்ன அப்டேட் என்னன்னா இங்கே படி வைக்கிறாங்க கீழே இறங்க கேட் கீப்பர்ஸ்க்கு இங்கே பார்த்துக்கோங்க யாரும் ஒன்றும் புதுசாக அப்டேட் இல்லை ஸோ இப்போ என்னன்னா அந்த இடத்துல ஆரம்பிக்க போறாங்க பார்த்துக்குவோங்க நம்ம அப்படியே அடுத்த ஊருக்கு போய் பார்ப்போம் இது நம்ம போன வாரமே அப்டேட் பண்ணதுதான் ஸோ வரைக்கும் ட்ராக்ஸ் முடிச்சிருக்காங்க இப்போ அதுக்கப்புறம் இங்கேருந்து ஆரம்பிக்க போறாங்க எல்சி கேப் வச்சிருக்காங்க வீட்டு கேப் விட்டு வாங்க நம்ம அப்படியே அடுத்த ஊர் போய் பார்த்துக்கலாம் அடுத்த ஊர் கோயில் கந்தன் விளையிலாம் அங்கேயும் போய் பார்த்துருவோம் ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் எங்கள் அடுத்த ஊரான பூங்கா ஒரு வந்திருக்கோம் இப்போ பாருங்கள் மணலெலாம் ரெடி பண்ணிட்டாங்க சரி மேலே அப்படியே வச்சு மேலே ஏற்றிடுவாங்க நம்ம போனாடியும் மேலே ஏறி பார்த்தோம் இந்த வாட்டி மேலே ஏறி பார்க்க முடியாது நம்ம பாருங்கள் மணல்லாம் கொட்டி வச்சுருக்காங்க எருக்குன்னா இந்த மணல்லாம் இங்கே லோட் பண்ணுவாங்க ஸோ ஆரோபி ஃபுல்லாக முடிஞ்சிடுச்சு அந்த சைட்லலாம் வேணா நடந்துகிட்டு இருக்குது வச்சிருக்காங்க ரெண்டு கீழேயும் ஃபுல்லாக கவர் பண்ணிட்டாங்க ரோடு போட்டுட்டு இருக்காங்க ஸோ அதனால இங்கே மணலை கொட்டிடுவாங்க இங்கே சிமெண்ட் ரோடு மணலை கொட்டிட்டாங்கன்னா வேலை முடிஞ்சுச்சு ஸோ அது வரைக்கும் உங்கள் ஜல்லிக்கல்லு கொட்டி வச்சிருக்காங்க பார்த்தீங்கன்னா தெரியும் ஸோ அங்கேருந்து நேரம் இங்கே வரைக்கும் கொண்டு வந்துருவாங்க வாங்க நம்ம அப்படியே அடுத்த ஊர் போய் பார்த்துருவோம் ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா வாரா குப்பத்தில் இருக்கும் பாருங்க சை ஃபுல்லாக முடிச்சுட்டாங்க இங்கே சம்மன் ஃபுல்லாக கொட்டியாச்சு ஸோ எந்த இதுவும் முடிச்சுட்டாங்க இங்கே பாருங்க ஸோ அந்த இங்கேருந்தான் வரைக்கும் சம்மன் ஃபுல்லாக கொட்டியிருக்காங்க இப்போ அந்த இடத்துலலாம் வேலை நடக்குது ஸோ அந்த இடத்துல இப்போ வெட் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க போன வாட்டி இங்கே நடந்துட்டு இருந்துச்சு நம்ம பார்த்துருப்போம் ஸோ அங்கே பாருங்கள் ஸோ அந்த இடத்துல ஃபுல்லாக சம்மன் கொட்டியாச்சு ஸோ இதை ஃபுல்லாக முடிச்சுட்டாங்க அவங்களுக்கு ஸோ ட்ராக்ஸ் ஒர்க்ஸ் விரைவில் ஆரம்பிச்சிருவாங்க இப்போ இருந்து இப்போ திருப்பி கிளம்பி வராங்க அதனால இப்போ பேரிலத்தில் பேர்லத்துலேருந்து டூவெர்ஸ் பண்டாரவாரி ஊர்கிட்ட இப்போ வந்திருக்காங்க இங்கே பாருங்கள் ஸோ இந்த இடத்துல அப்புறம் வேலை நடக்குது ஏர்ட் ஒர்க்ஸு ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க வாங்க நம்ம அப்படியே அடுத்த ஊர் போய் பார்ப்போம் ஸோ அங்கே தான் செம்மண் போட்டுறாங்க அங்கே ஃபேக்ட்ரியில் இருக்குது வரங்க ஸோ அங்கே பாருங்கள் அதெல்லாம் செம்மண் ஸோ அங்கேருந்து தான் ஏற்றி லோடு ஏற்றி நேராக எல்லாம் அங்கே போய் இறக்கிட்டுருக்காங்க வாங்க நம்ம அப்படியே அடுத்து ஊர் போய் பார்ப்போம் கல் கொண்டதுக்காக லாரி போயிட்டுருக்கு இப்போ பார்த்து வாங்க ஸோ கல்லை கொட்டிட்டு திருப்பி போயிட்டு லோடு போயிட்டு வந்து வந்து வந்துட்டுருக்கு இது எங்கேருந்து வருதுன்னா பேரத்தில் வந்து வருதுங்க இந்த கல் வந்து பேலத்தில் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்காங்க அங்கேருந்து இங்கே வந்து இங்கே கல்லை கொட்டுறாங்க பார்த்துக்கோங்க ஸோ வாங்க நம்ம அப்படியே அடுத்த ஊருக்கு போய் பார்ப்போம் ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் இங்கே அடுத்த பண்டாரம் ஊருன்னு ஊருக்கு வந்திருக்கோம் இங்கே பார்த்தீங்கன்னா மார்க் பண்ணியிருக்காங்க ஸோ இந்த இடத்துலனா ஸ்லிப்பர்ஸ் வச்சு உங்களுக்கு எல்லாம் கொட்டியிருக்காங்க ஸோ அதுக்காக வேறு கல் நடக்க போகுது ஸோ அதுக்காக அவங்க மார்க் அப் பண்ணி இங்கே பார்த்திங்கன்னா தெரியும் கயிறு போட்டு கட்டி வச்சுருக்காங்க தான் அந்த ட்ராக் வந்து செட் ஆகிற மாதிரி இங்கே பாருங்கள் டண்டாவளெலாம் வந்து இறங்கியிருக்கு இப்போ அந்த ஆரோபியும் முடிச்சுட்டாங்க ஸோ அங்கே வேலை நடந்துகிட்ருக்கு ஸோ இன்றைக்கி டேட்டு பார்த்திங்கன்னா இருபத்தெட்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இங்கே பாருங்க கம்பன்லாம் வச்சுட்டாங்க ஸோ விரைவில் உங்களுக்கு இங்கே ஸ்லிப்பர்ஸ் வந்துடும் ஸோ தண்டாவளம் வந்துடும் ஸோ அடுத்த இடத்துக்கு நம்ம அடுத்த வாரத்தில் கண்டிப்பாக இங்கே நம்ம தண்ட தண்டாவளத்தை பார்க்கலாம் ஸோ இப்போ இது பண்ணு பேரலத்திலேருந்து ஒரு மூணு கிலோமீட்டர் தள்ளி நம்ம வந்திருக்கோம் பண்டார வாரை ஊருக்கு வந்திருக்கோம் ஸோ வேலைகள் இப்போ அந்த இடத்துல வேலை நடந்துகிட்டு அந்த இதை வந்து ஆரூபியில் இருக்கிற மண்ணுங்க கீழே ஃபுல்லாக மூடிக்கிட்டு இருக்காங்க அது வந்து நேராக போனீங்கன்னா பேரலம் சைடு ஸோ ஸ்லீப்பர்ஸும் வந்து இறங்கியாச்சு ஸோ இங்கே பாருங்கள் இதையும் வச்சுட்டாங்க ஸோ அடுத்தது நெக்ஸ்ட் வீக் வரும்போது கண்டிப்பாக அவர் அப்டேட் இருக்கும் ஸோ பாருங்கள் அந்த சைடில் இப்போது பேலத்தில் மட்டும்தான் வேலை நடந்துகிட்டு இருக்கு இன்றைக்கி சண்டே சின்ன சின்ன வேலைகள் மட்டும் தான் பண்ணுறாங்க ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மண் அதிகமாக லோட் பண்ணுறாங்க தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு ஸோ இது மண்ணை ஃபுல்லாக மேலே ஏற்றிடுவாங்க இது அடுத்த வாரத்தில் கண்டிப்பாக இந்த இடத்துல இங்கே ட்ராக்கு பார்க்கலாம் ஸோ அருபி முடிச்சுட்டாங்க ஃபுல்லாக எல்லாத்தையும் எடுத்தாச்சு ஸோ இந்த இடத்துல அடுத்தது மண்ணை கொட்ட வேண்டியது அடுத்தது உங்களுக்கு வரைக்கும் உங்களுக்கு கல் கொட்டியிருக்காங்க அந்த கல் அப்படியே இங்கே எடுத்துகிட்டு வந்துருவாங்க வேறு கல் கொட்டி ஸோ அங்கேருந்து இப்போ வேலைகள் நடந்து அப்படியே வந்துட்டு இருக்கோம் அன்பே ஒன்றும் இது கண்டிப்பாக ஒரு டூ வீக்ஸ்க்குள்ளே நீங்கள் பார்க்கலாம் நெக்ஸ்ட்டு வீக் வந்து நீங்கள் அது வரைக்கும் நீங்கள் பார்க்கலாம் அந்த கல் இருக்கிற வரைக்கும் நெக்ஸ்ட்டு வீக்கில் வேலை ஆரம்பிப்பாங்க அந்த கல்லை சமப்படுத்திடுவாங்க அப்புறம் அது மேலே ஸ்லிப்பர்ஸ் வைப்பாங்க அப்படியே டண்டாவளத்தை மேலே வச்சு அப்படியே கொண்டு வந்துடுவாங்க ஸோ இது எப்போ பார்க்கலான்னா அடுத்த இதில் பார்க்க முடியும் ஏன்னா அந்த இடத்துல நம்ம வேலை நடந்துகிட்டு இந்த இடத்துல வேலை பாக்கி இருக்குது இதை முடித்த பிறகு தான் உங்களுக்கு மேலே கொண்டு வர முடியும் ஸோ லோடு மண்ணில் ஏற்றணும் உங்களுக்கு மண் வந்து இறங்கியாச்சு கீழே இரும்பு முடிச்சாச்சு அதனால் அடுத்த வாரத்தில் மேபி எக்ஸ்பெக்ட் பண்ணலாம் பட் அது வரைக்கும் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம் ஏன்னா அதுக்காக ட்ராக் எல்லாமே ஸ்லீப்பர்ஸ் எல்லாமே கொட்டியிருக்காங்க இங்கே எப்போ எக்ஸ்பெக்ட் பண்ணாலும் தெரியல நீங்கள் போய் இன்னொரு டூ வீக்ஸ்க்குள்ளே கண்டிப்பாக எக்ஸ்பெக்ட் பண்ணலாம் ஸோ பார்த்துக்கோங்க வாங்க அப்படியே நம்ம அடுத்த ஊருக்கு போய் பார்ப்போம்